அன்பு நண்பர்களே, வணக்கம். சிந்து சமவெளி சித்திர எழுத்துக்கள் இன்றும் எழுதப்படுகிறது. உலகின் அதிக அளவு மக்களால் பேசப்படுகிறது. அது என்ன மொழி? அது என்ன எழுத்து? அது சீன சித்திர எழுத்துக்களை ஒத்துள்ளது. சீன அறிஞர்களை கூட்டி வந்து ஆராய்ந்தால் அவர்கள் எளிதில் இதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது, A to Z எல்லாவற்றையும் தெளிவாக கூறிவிடுவார்கள். அவர்களிடம் சூப்பர் கம்ப்யூட்டர் உள்ளது. அவர்கள் இன்றும் சித்திர எழுத்துக்கள் தான் பயன்படுத்துகிறார்கள். அதே குறியீடுகள் இங்கும் தென்படுகின்றன. இந்த கோணத்தில் ஏன் யாருக்கும் இதுவரை சிந்திக்க முடியவில்லை என்று தெரியவில்லை. அது தமிழின் தொடக்கமும் அல்ல, சமஸ்கிருதத்தின் தொடக்கமும் அல்ல. சீனர்கள் அது காலத்தில் பிற்பட்டவையாக இருக்க வேண்டும். 5000 ஆண்டுகள் அல்ல, 10,000 ஆண்டுகளைச் சேர்ந்தவையாக கூட இருக்கலாம். அங்கிருந்து மக்கள் வெளியேறி சீனாவிற்கு சென்று இருக்கலாம். எனவே இதை கருத்தில் கொண்டு இதன் உண்மை தெரிய வேண்டுமானால் சீன எழுத்து அறிஞர்களை அழைத்து வந்து அவர்களிடம் அனைத்து படிமங்களையும் காண்பித்து அவர்களுக்கு ஒரு 3 மாதம் போதும், அனைத்தையும் உங்களுக்கு இன்றைய மொழியில் உங்கள் மொழியில் என்ன எழுதியிருக்கிறது என்று இப்பொழுதே நிறைய பேர் சொல்கிறார்கள். அதில் மீன் குடுவை, நண்டு, மனிதன், அம்பு இவையெல்லாம் இருக்கின்றன என்று கூறுகிறார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான விஷயம், சீன கலாச்சாரத்திற்கும் இந்திய கலாச்சாரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. சீனர்களும் தியானம் செய்வார்கள். அவர்களும் மாடுகள், மீன்கள் உலகத்திற்கு எல்லாம் பொதுவானவை. எனவே நாம் பரந்துபட்ட நோக்கில் ஆராய்ந்தால் இந்த எழுத்துக்களை விடை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். இவை சீன சித்திர எழுத்துக்களோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவை. நான் சீனர்களோடு ஒரு 6 வருட காலம் சேர்ந்து வேலை பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அப்பொழுதுதான் எனக்கு சீன எழுத்துக்களை பற்றி அறிமுகம் கிடைத்தது. அவர்களிடம் என்னுடைய பெயர் சீனிவாச ராகவன், அதை எழுதச் சொன்னால் ஒரு 2 எழுத்தில் அவர்கள் எழுதி முடித்து விட்டார்கள். அவ்வளவு சித்திர எழுத்துக்களுக்குள் அவ்வளவு விளக்கங்களையும் எழுதி முடித்து விட்டார்கள். நாம் ஆங்கிலத்திலும் அவ்வாறு எழுத முடியாது, தமிழிலும் எழுத முடியாது. சமஸ்கிருதத்தை பற்றி எனக்கு தெரியாது. எனவே இது சீன அறிஞர்களை அழைத்து வந்து ஆராய்ந்தால் அவர்கள் அனைத்தையும் அக்குவேர் ஆணிவேராக சொல்லிவிடுவார்கள். இது ஒன்றும் பெரிய புதிரல்ல, தீர்க்க முடியாத ஒரு விவாதமும் அல்ல. இதன் காலகட்டம் அனைத்தும் தெல்ல தெளிவாக விளங்கிவிடும். இது 5000 ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். என்னுடைய நோக்கில் 5000 ஆண்டுகளுக்கும் முற்பட்டவையாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு வழியில் இங்கிருந்து அவர்கள் சைனாவிற்கு சென்றிருக்க வேண்டும். இங்கே இருந்துவிட்டு, சிந்து சமவெளியில் இருந்துவிட்டு அவர்கள் பிறகு சைனாவிற்கு இடம்பெயர்ந்திருக்க வேண்டும். இன்றும் இந்த எழுத்துக்கள் புழக்கத்தில் உள்ளன. அவை எழுதப்படுகின்றன, படிக்கப்படுகின்றன, உலகின் அதிக அளவு மக்களால் பேசப்படுகின்றன. அவர்களை சீன எழுத்து அறிஞர்களை கொண்டு ஆராய்ந்தால் இவற்றின் விடை தெல்ல தெளிவாகிவிடும். நன்றி, வணக்கம்.